ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரசகுல்லா எப்படி செய்கிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். ரசகுல்லா செய்கிறதுக்கு மொதல் ஒரு பால் எடுத்து ஒரு பவுல் எடுத்து நல்லா காய வச்சுக்கோங்க. பால் நல்லா கொதிச்சு வரும்போது அதில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டிங்கன்னா பால் இந்த மாதிரி நல்லா திரஞ்சு வந்துடும். திரஞ்சு வந்த பாலை இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு கைக்கிட்டே நீங்கள் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாலை பிசைஞ்சிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த கைக்கே உங்களுக்கே தெரியும் அந்த சாஃப்டாக இருக்கிறது. அந்த பால் தெரிஞ்சது சாஃப்டாக வந்துருச்சுனாலே நீங்கள் அதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. பண்ணிட்டு இந்த மாதிரி உருண்டையாக எடுத்து உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் வந்து கடாயை வச்சுருக்கோம். கடாயை பற்ற வச்சுட்டு இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குவோம். கடாய் நல்லா காய்ஞ்சது ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்து முடிச்சதுமே தண்ணி லைட்டாக கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் தண்ணி கொதிச்சதுமே இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். நான் வந்துட்டு ஒரு 3 டீஸ்பூன் 4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துருக்க அளவுக்கு நீங்கள் சீனி போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு அந்த சீனி பாகை நல்லா கரையிற வரைக்கும் கரண்டியை வச்சு கிண்டி விடுங்க. கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த சீனி பாகு கரைஞ்சி வரணும் நல்லா. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனி பாகு நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி சீனி பாகு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சீனி பாகு கொதித்து இந்த நிறத்தில் கொஞ்சம் நிறம் மாறி வந்திருக்கும், உங்களுக்கே தெரியும் அது நிறம் மாறுறது. அப்படி நிறம் மாறினதுமே நம்ம அடுத்த ஸ்டெப்பாக என்ன பண்ணணும்னா, அடுத்து வந்து நம்ம பால், இதோட பால் கொஞ்சம் சேர்த்துக்கணும். காய வச்ச பால். நான் வந்துட்டு 2.5 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம் பால். இப்போ பாலை ஊற்றியாச்சு. பால் நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடுப்பை நல்லா சிம்மிலே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், பால் நல்லா கொதிச்சு வர வரைக்கும்.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பால் நல்லா கொதிச்சு வருது ஃப்ரெண்ட்ஸ். பால் நல்லா பொங்குனதுமே நம்ம இப்போ இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்னென்னா, ஏலக்காய், திராட்சையில் ரெண்டு வகையான திராட்சை எடுத்திருக்கோம். கருப்பு ட்ரை ஃப்ரூட்ஸு, கருப்பு திராட்சை. முதல் ஏலக்காவை போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறணும். அடுத்து கருப்பு திராட்சையை போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து நார்மல் திராட்சை, க்ரீன் திராட்சையை போட்டுக்கோங்க. அப்படியே கொஞ்ச நேரம் கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பால் இன்னும் நல்லா கொதிக்கணும். இப்போ வந்துட்டு பால் நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ட்ரை ஃப்ரூட்ஸோட அந்த வாசனையெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் வர ஆரம்பிக்கட்டும். நீங்கள் ஏற்கனவே உருட்டி வச்சுருந்த அந்த பால் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அந்த தெரிஞ்ச பால் அதை உருண்டை பிடிச்சி வச்சுருப்பீங்க. அதை எடுத்து அப்படியே ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கிடுவோம். அடுப்பை கூட்டி வச்சிடாதீங்க, சிம்லேயே வச்சு இந்த ப்ராசஸை பண்ணுங்கள். ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே சேர்த்துக்கிடுவோம், உடஞ்சிராம. இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. அடுப்பை நீங்கள் சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சுட்டு கரண்டி வச்சு கிண்டி விட்றாதீங்க, எதுவுமே உடஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி கரண்டி வச்சு கிண்டிடாதீங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பால் நல்லா கொதிச்சு கொஞ்சம் பால் வத்தட்டும். ஒரு 10 நிமிஷம் கொதி.
இப்போ வந்து இதை மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு ஒரு 10 நிமிஷம் பால் எல்லாமே வற்றி வந்ததுக்கப்புறம் சூப்பரான சுவையான தரமான ரசமலாய் ரெடி. நீங்கள் எடுத்து வச்சு பிளேட்டில் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை எல்லாருமே பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.